ஒவ்வொரு வீட்லேயும் அந்த வீட்டுக்கே உரியதான சில விஷயங்கள் இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிற அப்பா, அம்மா, கூட பிறந்தவங்க, வேற யாரும் உறவுக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களோட இருக்கிற பிணைப்பு, அந்த வீட்டுக்கே உரியதான கலாச்சாரம், சாப்பாடு, பழக்க வழக்கம், இதெல்லாம் சேர்ந்தது தான் வீடு. வீட்டில் இருக்கிற எல்லாத்தோடையும் நம்ம ஒன்றி போய் இருப்போம். நம்மளையும் வீட்டையும் அவ்வளோ ஈஸியாக பிரிச்சிடவே முடியாது. கல்லறை வரைக்கும் இந்த உறவு நீடிக்கும். உங்களுக்கு உங்கள் வீட்டில் பிடிச்சது என்ன? நீங்கள் எங்கேயாவது போயிட்டா உங்கள் வீட்டில் நீங்கள் மிஸ் பண்ணுற விஷயம் என்ன? பதிலை யோசிச்சுக்கிட்டே நிகழ்ச்சியை பார்ப்போம்.
ரேகா வீடு நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றாள். சொல்லப்போனால் வீடு நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றாள் என்று சொல்வதுதான் சரி. சிங்கப்பூரில் இருந்து அவசர அவசரமாக காலை ஃப்ளைட் பிடித்து ஏர்போர்ட்டில் இருந்து கார் எடுத்து கணவனோடும் மகளோடும் ஊர் நோக்கி போய்க் கொண்டிருக்கின்றாள். இந்த வீடு நோக்கி ஓடும் ஓட்டத்தில் துள்ளல் இல்லை, உற்சாகம் இல்லை. வீடு நோக்கி ஓடுதலுக்கேயுரிய அந்த மகிழ்ச்சி தொலைந்து போயிருந்தது. ஏனென்றால் அவள் அம்மா இறந்த செய்தி கேட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றாள். அம்மா இல்லாத வீட்டை வீடு என்று சொல்ல முடியுமா? பள்ளி பருவத்தில் புத்தக பை சுமையாய் முதுகில் அழுத்த, காலியான சாப்பாட்டுக்கூடை கடகடவென சப்திக்க களைத்து போய் வீடு திரும்புவாள். ஓட்டமும் நடையுமாய் வீட்டுப்படி ஏறுவாள். புத்தகப்பையை வீசிவிட்டு முகம் கழுவி அம்மா முந்தானையில் முகம் துடைத்து அம்மா கையில் காஃபி வாங்கி குடிக்கும்போது மனம் பஞ்சாகி பறக்கும். பள்ளியில் ஆசிரியையிடம் வாங்கி கட்டிக்கொண்ட திட்டுக்கள், விளங்காமல் சண்டித்தனம் பண்ணிய கடினமான கணக்கு, தோழிகளோடு போட்ட சண்டை, தொலைந்து போன புது பேனா எல்லாமே மனதில் இருந்து மறைந்து போகும். வீடும் அம்மா முகமும் புத்தக ஸ்டாண்டில் மேல்தட்டில் வைக்கப்பட்டிருக்கும் மர சிலுவையும் சுவரோர கட்டிலும் அப்பா உட்கார்ந்திருக்கும் நாற்காலியும் இரவு சமையலின் மெல்லிய மணமும் மனதை நிறைத்து கொள்ளும். வீடு திரும்புதல், ஆஹா, வீடு நோக்கி ஓடி வருதல் என்பது ஒரு சுகானுபவம். அதை அனுபவித்தவர்களுக்குத்தான் தெரியும் அந்த மகா சுகம். பொதுவாக பெண்களுக்குத்தான் இந்த வீடு திரும்பும் சுகம் தெரியும். ஆண்கள் எப்போதும் வீட்டை விட்டு வெளியே போவதை பற்றித்தான் கனவு காண்பார்கள்.
பள்ளிக்கூடம் விட்டு சாயங்காலம் வீடு திரும்புதல், விளையாட்டுப் போட்டியில் ஆடி களைத்து மாலை கருக்கலில் வீடு திரும்புதல், நெடுந்தூர பயணத்தில் சோர்ந்து போய் பழகிய புழங்கிய வீட்டு சுகத்துக்கு ஏங்கி வீடு திரும்புதல், விடுதியில் இருந்து விடுமுறைக்கு வீடு திரும்புதல், அலுவலகத்தில் ஓடி ஓடி உழைத்து சோர்ந்த உடலோடும் உள்ளத்தோடும் வீடு திரும்புதல் என்று எல்லாவித வீடு திரும்பல்களும் ரேகாவால் மிக விரும்பப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு முறை வீடு திரும்பும் போதும் ஒரு புதிய உற்சாகம் தோன்றுமே, மனம் பூரா மகிழ்ச்சி ஊற்றெடுக்குமே, அடுத்த நாளை எதிர்கொள்ள மனசும் உடம்பும் புது தெம்பு பெறுமே. ஆனால் இன்று வீடு திரும்புதலில் அவளுக்கு சந்தோஷம் இல்லை. மாறாக வீடு திரும்புதலை எதிர்கொள்ள அவளுக்கு ஒரு பயம் ஏற்படுகிறது. அன்று ரேகாவின் கல்லூரியில் செஸ் போட்டி. மாலை வகுப்பு முடிந்ததும் பக்கத்து மாவட்ட கல்லூரி செஸ் சாம்பியனோடு இவள் விளையாடினாள். சென்ற ஆண்டு ரேகாவுக்குத்தான் கோப்பை கிடைத்தது. இந்த ஆண்டும் கண்டிப்பாக கிடைக்கும் என்ற மமதையில் சற்று அலட்சியமாக விளையாடினாள். எதிரணியில் ஆடியவள் மிகச் சிறப்பாக ஆடியதைக் கண்டதும் போட்டியை டிராவிலாவது முடிக்க வேண்டும் என்று மிகவும் முயற்சி செய்தாள். ஆனால் சட்டென்று எதிரணியில் ஆடியவள் இவள் ராணியை வெட்டி செக் வைத்து விட்டாள். ரேகா தோல்வியையும் அவமானத்தையும் தழுவ வேண்டியதாகிவிட்டது. கூம்பிய முகத்தோடு வீடு நோக்கி வந்தாள். இருள் கவிய தொடங்கியிருந்த அந்த மங்கிய மாலை பொழுதில் அவள் வீடு இருந்த தெரு சிறிதும் சலனம் இல்லாமல் ரேகா முகம் போல் சோர்ந்து கிடந்தது. அடுத்த தெரு கோயில் கோபுரம் கூட அவள் நிலை கண்டு வருந்துவது போல் அமைதியாக காட்சி அளித்தது. வீட்டு படியேறி காலணிகளை உதறி கல்லூரி பையை எறிந்துவிட்டு முகம் கழுவச் சென்றாள் ரேகா. நல்லெண்ணெய் மணக்க தோசை வார்த்து கொண்டிருந்த அம்மாவிடம் வந்தாள் ரேகா. அம்மா சுட சுட சுட்டு கொடுத்த தோசையை விண்டு வாயில் போட்டபடி செஸ் விளையாட்டு பற்றி ரேகா சொல்ல, அம்மா உம் கொட்டி கேட்டுக்கொண்டிருந்தாலும் கவனமெல்லாம் கரண்டியில் மாவு எடுப்பதிலும் அதை சுர்ரென்று தோசைக்கல்லில் போடுவதிலுமே இருந்தது. அம்மா ரேகாவின் தலை தடவி போனால் போகட்டும் விடு என்று பரிவாகச் சொன்னதுமே ரேகா சகலத்தையும் மறந்தாள். அம்மாவின் உலகம் ரேகாவின் உள்ள பாரத்தை உறிஞ்சிக் கொண்டது. அந்த வீடு, மர சிலுவை, சுவரோரக் கட்டில், அப்பா உட்கார்ந்திருக்கும் நாற்காலி, சமையலின் மெல்லிய மணம் ரேகாவை ஆக்கிரமித்துக் கொண்டன. மனம் லேசாகிப் போனது. பிஏ முடித்த பின்னர் எம்ஏ படிக்க சென்னை சென்றாள் ரேகா. விடுதி சென்ற புதிதில் கண்கள் மூடினாலும் சரி, விழித்திருந்தாலும் சரி, மனதுக்குள் எப்போதும் தோன்றியது அம்மாவும் வீடும் தான். ஒவ்வொரு விடுமுறைக்கும் விடுதியிலிருந்து வீடு திரும்புதல் ஒரு உன்னதமான அனுபவம். அது பேரின்பம். வீடு, வீட்டு வாசல், வாசலில் அம்மா, உள்ளே நாற்காலியில் அப்பா, அதே சுவரோர கட்டில், மரத்தாலான சிலுவை, இதுதான் சொர்க்கம் என்று தோன்றும். அப்புறம் படித்து முடித்து திருமணம், சிங்கப்பூரில் குடித்தனம், புது கணவனோடும் அவளுடைய தளிர் பிஞ்சு குழந்தையோடும் வீடு திரும்புதல் தொடர்ந்தது.
தன் இளவயது அனுபவங்களை அவர்களுக்கு காட்டிக் கொடுக்க, தன் இறந்த காலத்தை அவர்களோடு பகிர்ந்து கொள்ள அந்த வீடு திரும்புதல் ரேகாவுக்கு தேவையாயிருந்தது. குளிர்பதனம் செய்த அறை, முள்கரண்டி கொண்டு குத்தி கடித்து சுவைக்க அயல்நாட்டு உணவு வகைகள், புதிய வசதிகள் வந்த பின்பும் வீடு திரும்புதல் தவறாமல் ரேகாவுக்கு நடந்து கொண்டுதான் இருந்தது. வீட்டின் பழக்கப்பட்ட வசதியின்மை புதிய வசதிகளை விட இன்பம் கொடுப்பதாயிருந்தது. வீடு திரும்புதலுக்காக விடுப்பு எடுத்தலும், பெட்டி அடுக்குதலும், பயணம் திட்டமிடுதலும், பரிசு பொருட்கள் வாங்குதலும் ரேகாவின் வாழ்விற்கு புது பரிணாமம் ஊட்டியது. அதனாலேயே ஆண்டுதோறும் தவறாமல் வீடு திரும்புதல் நடைபெற்றது. அதற்கு பின் கூடுதல் தெம்புடன் ரேகா வேலையில் மூழ்கினாள். ஆனால் இன்றைய வீடு திரும்புதல் ஒரு வித்தியாசமான வீடு திரும்புதல். இதுதான் என் கடைசி வீடு திரும்புதலோ என்ற பயம் ரேகாவின் நெஞ்சை நிறைத்தது. இந்த வீடு திரும்பும் படலம் ஏன்தான் வந்ததோ என்று அவள் மனம் பேதலித்தது. அதோ தூரத்து கோயில் கோபுரம் கூட அப்படியே மாறாமல் நிற்கிறது. வீட்டில் அந்த மரத்தாலான சிலுவை இருக்கும், சுவரோர கட்டில் இருக்கும், அப்பா இருப்பார், அவர் நாற்காலி இருக்கும், வாசல் இருக்கும், வாசல் படி இருக்கும். ஆனால் படியில் அம்மா காத்து நிற்பதை பார்க்க முடியாது. ஆயிற்று, எல்லாம் முடிந்து விட்டது. ரேகா அப்பாவை தன்னோடு சிங்கப்பூர் வரச் சொன்னாள். அப்பா வீட்டை விட்டு வர முடியாது என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டார். இரவில் வெறுமையாய் போய்விட்ட வீட்டில் ரேகா மனதிற்குள் புழுங்கி கிடந்தாள். வீடு நோக்கி ஓடுதல் இனி தன் வாழ்வில் நிகழுமா என்று யோசித்தாள். அப்படியே நிகழ்ந்தாலும் அந்த வீடு திரும்புதலில் பழைய சுகம் இருக்குமா என்ற கேள்வியும் அவளுக்குள் எழுந்தது. ஏசிக்கும் மெத்தைக்கும் பழக்கப்பட்டுவிட்ட அவள் மகள் அந்த சுவரோர கட்டிலில் புரண்டு கொண்டிருந்தாள். ரேகா அவளை தட்டி உறங்க வைக்க முயன்றாள். அவள் கண் விழித்து ரேகாவை பார்த்து, அம்மா எப்போ வீடு திரும்புவோம் என்று கேட்டாள். ரேகா திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். ரேகாவின் கணவன் அவள் கரங்களை ஆதரவுடன் பற்றி கொண்டு, இனி அவள் வாழ்க்கையில் தொடங்கட்டும் வீடு திரும்புதல் என்று சொல்ல ரேகாவுக்கு வாழ்க்கையின் யதார்த்தம் புரிந்தது. நம்பிக்கை பெண்கள் தோழியரே, வணக்கம். வீடு திரும்புதல் ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் இல்லையா? நீங்களும் இதை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விசேஷமா ஹாஸ்டல்ல இருந்தப்போ மாசத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வருவோமே, அந்த சந்தோஷத்துக்கு ஈடு என எதுவுமே இல்லை. அப்புறம் பல நாள் வெளியூர் போயிட்டு ஹோட்டலை சாப்பிட்டு சலிச்சு கடைசியாக வீட்டுக்கு ஓடி வந்து அம்மா கை மணக்க ஒரு சாப்பாடு சாப்பிடுவோமே, எப்பா இப்போ நினைச்சாலும் மனசுக்கு எதமா இருக்குது இல்லையா? நம்ம வீடு நம்ம வீடு தாங்க. Five star seven star hotel கூட அது பக்கத்தில் வர முடியாது. சரி, இன்னைக்கு நம்மளோட பேச மிஸ்ஸஸ் ரிஜாய்சி சஞ்சய் வந்திருக்காங்க. வணக்கம் ரிஜாய்சி.
வணக்கம்.
ம் வீடு திரும்புதல் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம பார்த்தோம். பொதுவாக அந்த பெண்களுக்கு இது கொஞ்சம் அதிகமாக அந்த ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடு திரும்புதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிறைய சீசனில் சேஞ்ச் ஆகும். ஒரு டைமில் ஸ்டூடெண்ட்டாக இருப்போம், ஒரு இதில் வந்து ஒய்ஃபு, மதர், ஸோ இது எல்லாமே சீசனல் சேஞ்சு. ஸோ அதில் நம்ம அடாப்ட் பண்ணி அது வர்றது கொஞ்சம் நாள் எடுக்க தான் செய்யும். ஸோ இந்த ஸ்டோரியை நான் கேட்கும்போது எனக்கு பர்சனல் லைஃப்பில் நான் கம்பேர் பண்ணி எனக்கு ரொம்ப தோணுச்சு. Because four இயர்ஸ்க்கு முன்னாடி நானும் எங்கள் அப்பாவை இழந்தேன். அப்போது அந்த டைமு அந்த வீட்டுக்கு போகவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்னா லோக்கலில் தான். ஸோ அதனால் அந்த டைம் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப ஒரு வேதனையாக தான் இருக்கும். அந்த டைமை நம்ம எப்படி கடக்கிறதுக்கு, ஏன்னா மீதி சிஸ்டர்ஸை விட நான் கூடயே இருந்த மாதிரி ஒரே ஊரில் நல்லா அடிக்கடி மீட் பண்ணுறது அந்த மாதிரி ரொம்ப இருந்ததுனால ஸோ எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். எங்கள் அப்பா என் முன்னாடி இறந்ததை கண்ணாக பார்த்ததுலேருந்து அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி அந்த சீசன்லேருந்து அடுத்த இதுக்கு நம்ம போனோம். அது போகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். எனக்கு அப்போ ஆண்டவர் சொல்லி கொடுத்த ஒரு ஒரு விஷயம், நிறைய நேரம் அந்த மெமரிஸ் தான் நம்மளை ரொம்ப அவங்களோட நம்ம பேசுனது இது பண்ணது. இப்போ அவள் வரும்போது கூட நம்ம இந்த க கதையில் பார்த்தா அவள் என்னெல்லாம் அவங்க அம்மா அப்பா பண்ணது எல்லாமே அவள் இது யோசிக்கிறா. அப்போது அந்த ஞாபகம் வந்து நிறைய நேரம் நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரியே இருக்கும். அப்போ எனக்கு ஆண்டவர் பர்சனலாக சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட ஞாபகம் வரும்போது thank God, ஆண்டவர் அந்த மாதிரி ஒரு மெமரிஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு, அவங்களோட நம்ம என்ஜாய் பண்ண டைமு, இது எல்லாத்தையுமே வந்து thank பண்ணணும். அதிகமாக வந்து அதை வந்து நம்ம ஒரு சோர்வாக ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே நம்ம மைண்டை நம்ம கொண்டு போகிறதுக்கு பதிலாக அதிகமாக நம்ம thank பண்ணும்போது அது ஒரு நல்ல ஒரு மைண்டை வந்து நம்மளுக்கு வந்து ரிஃப்ரெஷ் பண்ணி காட்டுது. ஆண்டவருக்கு ஒரு தேங்க்ஃபுல் ஹார்ட்டோட நம்ம வந்து இருக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லா சுச்சுவேஷன்லேயுமே ஒரு எம்டினஸ் இருக்க தான் செய்யும். எல்லா சீசன்லேயுமே இப்போ எல்லாத்துக்கும் ஒரு சேலஞ்ச் இருக்கும். ஸ்டூடெண்ட்னாலும் அதில் ஒரு சேலஞ்ச் இருக்க தான் செய்யும். படிக்கிறது இதெல்லாமே இருக்கும், அதுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சீசன் மாறும். நான் ஒரு இதில் கூட வாசித்தேன், நாற்பது வயசுக்கு மேலே வந்து ரெடியாக இருந்துக்கோங்க, உங்கள் லவ்ட் ஒன்ஸ் எல்லாம் நீங்கள் இழப்பீங்க, உங்கள் ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா வரும், முந்தி இருந்த மாதிரி உங்கள் ரெக்கவரி ஃபாஸ்ட்டாக இருக்காது ஹெல்த்தில். ஸோ இந்த மாதிரி நிறையா பிள்ளைகள் நம்மளை விட்டு போவாங்க, கல்யாணம் ஆகி போகிறது வர்றது, இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் ஃபார்ட்டிஸ்க்கு மேலே நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அது ஃபார்ட்டி நம்ம சொல்ல முடியாது, சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறது ஒன்று உண்டு.
ஆமாம், ஃபார்ட்டியோ ஃபிஃப்டியோ.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபார்ட்டியோ ஃபிஃப்டியோ எல்லாருக்கும் அந்த அந்த ஒரு வயசுக்கு பிறகு உங்கள் மைண்டை வந்து நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் வாசித்தேன்.
ம்
பட் அது எல்லாமே ரியாலிட்டி தான், யதார்த்தமான ஒன்று தான்.
ம்
இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்க போகிற ஒரு காரியம் தான். ஆனால் அதில் நம்ம எப்படி சஸ்டெயின் பண்ணுறோம், அதில் எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த டைம் வந்து அந்த லாஸோ நம்ம ஏதோ வரும்போது அந்த ஒரு எம்டினஸ் நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த எம்டினஸ் அந்த ஆத்மா திருப்தி ஆகிறதுக்கு ஆண்டவர் ஒருத்தர் தான் அதுக்கு ஒரு சொல்யூஷன். வேறு யாருமே நம்மளை வந்து அந்த மாதிரி டைமில் வந்து கன்சோல் பண்ணி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த டைம் கொஞ்சம் நல்லா இருக்கும், பட் அதில் ஒரு எம்டினஸ் வந்து உருவாகும். அது எல்லா எந்த சுச்சுவேஷன் பிள்ளைகள் கல்யாணம் ஆகி போனால் கூட சரி, அதுவும் ஒரு எம்டினஸ் இருக்கும். ஏதோ ஒரு காரியங்கள் நம்மளுக்கு நடக்கும் போது அந்த அது அந்த திருப்தி வந்து ஆண்டவர்கிட்ட தான் நம்மளுக்கு வந்து கொடுக்குற. நீங்கள் தாவீது பார்த்தீங்கன்னா அவன் ரெண்டு பையன் இழந்திருக்கும் போது முன்னாடி ரொம்ப அழுவான், சாப்பிடாம இருப்பான், எல்லாம் இருப்பான். அது பிறகு நினைப்பாங்க ரொம்ப இவன் கஷ்டப்படுவானோ அப்படின்னு நினச்சி எல்லாரும் யோசிக்கும் போது அவன் வாங்க எல்லாரும் சாப்பிடுவான் அப்படின்பான்.
ம் அதான் இறந்துட்டானே அப்படின்ட்டு.
ஸோ இறந்துட்டானே, நான் எப்படினாலும் அவனை போய் ஒரு நாள் போய் நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில். அப்போ அதில் உள்ள ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி அவன் வேற எங்கேயும் போய் அழல, கண்டதையும் யோசிக்கலை, ஆண்டவரோட பிரசனத்தில் இருந்து அழுதான். என்றைக்குமே அந்த ப்ரேயர் வந்து வீணாக போகாது. அவன் அந்த ப்ரேயர் பண்ணும்போது ஒரு வேளை அவன் காப்பாற்றுறதுக்காக தான் ப்ரேயர் பண்ணான், அது நடக்கலைன்னா கூட ஆண்டவர் அந்த சுச்சுவேஷன் போகிறதுக்குரிய அந்த தாங்கக்கூடிய சக்தியை அவனுக்கு கொடுத்துருந்தார். ஸோ அதனால தான் அன்றைக்கி எந்திரிச்சு தைரியமாக அவ்வளோ அழுதவன் அவ்வளோ இதாக எப்படி போவான் அப்படின்னு நினச்சிட்டு அவன்கிட்ட அந்த நியூஸ் சொல்கிறது கூட எல்லாரும் ரொம்ப ஹெசிடேட் பண்ணாங்க. பட் அவன் சொன்னான், அவன் அதை ரொம்ப இதாக எடுத்துகிட்டு சரி நான் ஒரு நாள் போய் அவனை பார்க்க, அந்த தைரியம் அந்த இடத்த நிரப்புனது வந்து ஆண்டவர் தான். ஆண்டவர்கிட்ட நம்ம அதை போகும்போது ஆண்டவர் அதை வந்து கண்டிப்பாக இது பண்ணுவார்.
ஆமா.
இன்னொன்று நம்ம பார்க்கும்போது சின்ன நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் சீசன் சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் நம்ம அம்மா வீட்டுக்கு போகிறோம் வாரோம், இப்போ அடுத்தது பார்க்கும்போது நம்மதே வீடாயிடுறோம், நம்மளே தாய் வீடாக மாறுறோம், நம்ம பிள்ளைகள் நம்மள்கிட்ட வர மாதிரி மாறுது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் அந்த என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு சுச்சுவேஷனும் சின்ன சின்ன சந்தோஷங்கள் வரும்போது அதை என்ஜாய் பண்ண நல்லாவே படிச்சுக்கணும். சேர்ந்து சாப்பிடும் போது, சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் வரும்போது, நம்ம சிரித்து பேசும்போது, டெய்லி மார்னிங் ஒரு காஃபி குடிக்கிறது, இதை கூட நம்ம என்ஜாய் பண்ண படிச்சுக்கணும். எப்போவுமே நம்ம என்னென்னா அடுத்தது ஃப்யூச்சர் என்ன அதை வச்சே ஒரி பண்ணியே நம்ம நிறைய பழகிறோம். இல்லைன்னா பாஸ்ட் இழந்ததை வச்சு ஒரி பண்ண நம்ம நிறைய நேரம் படிக்கிறோம். அப்படி இல்லாமல் ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் நம்மளுக்கு இப்போ ஆண்ட ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தை என்ஜாய் பண்ண படிச்சிட்டாலே நம்ம ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையுமே நல்லா ஓவர் கம் பண்ணி போகிறதற்கு முடியும். நிறைய நேரம் அந்த சின்ன என்ஜாய்மெண்ட்டை வந்து இல்லாமல் நம்மளுக்கு என்ன நடக்கலையோ, என்ன நம்மளுக்கு இன்னும் இந்த எதை இழந்தோமோ அதிகமாக அதை நிறைய நேரம் நம்ம மைண்டில் போட்டு குழப்புறதுனால தான் நம்ம அந்த இப்போ நடக்கிற சின்ன சின்ன காரியங்கள் ஆண்டவர் எல்லாருக்குமே ஒரு ஒரு சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட் எல்லாம் நம்மளுக்கு கொடுக்க தான் செய்கிறாரு. அதை நம்ம லேர்ன் பண்ணி அந்த சின்ன சின்ன காரியங்களை கூட நம்ம லைஃப்பில் என்ஜாய் பண்ண நம்ம படிக்கணும்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. அப்புறம் அந்த கதை முடிவில் வந்து அவளுக்கு டக்குன்னு புரியுது, ஐயோ இவ்வளோ நேரம் அவள் சோகத்தில் இருந்தா, ஐயோ நம்ம என்ன ஆகும் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மகளுடைய வீடு திரும்புதலுக்கு அவ ரெடி ஆகணும், அவளுக்கு ஒரு வீடை வா கொடுக்கணும். இப்போ நம்மகிட்ட நிறையா கேர்ள்ஸ் இந்த காலத்தில் கல்யாணம் ஆகி பிள்ளைங்க கல்யாணம் ஆகி போனால் கூட அம்மா அம்மா வீடு தான் ஒரு அம்மா தான் அம்மாவுக்குரிய கடமையை செய்யணும் அப்படிங்கிறதே இல்லாமல் ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கிறாங்களோ.
ஆமாம், கண்டிப்பாக. சில நேரம் வந்து இன்னும் அவங்க மகா அந்த இதே யோசிக்கிறத விட்டு அவங்க மனைவியாக இருக்காங்க, தாயாக மாறி இருக்கிறாங்க, அந்த ஆசீர்வாதங்கள்லாம் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத யோசிக்கலை. தன்னை மட்டுமே மகா அந்த ஆசீர்வாதத்தை மட்டுமே யோசிக்கிறாங்களே தவிர்த்தி தனக்கு இன்னும் ஆண்டவர் நல்ல ஒரு இது அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாறணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம தாய் வீட்டிலேருந்து இங்கே நம்ம மாறியே ஆகணும். அந்த அன்பை மறக்க சொல்லலை, தாய் தகப்பனை நம்ம மறக்க சொல்லலை, நம்ம மதிக்கணும். ஆனாலும் நம்ம வசனத்தில் இருக்கிறது போல நீ மறந்து உன் தாய் வீட்டை மறந்து நீ உன் ராஜாவோட மகிழ்ந்து அப்பொழுது அவர் மகிழ்ந்திருப்பாருன்ற மாதிரி ஒரு வசனம் இருக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம தாய் வீட்டை மறக்கிறது தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு தவுத்தி நம்ம போய் அங்கே போய் மறந்துனா என்ன கம்ப்ளீட்டாக கிடையாது. நம்ம பொசிஷன் என்ன பொசிஷனில் இருந்தோமோ அதை மறந்து, அதாவது அவங்கள கனம் பண்ணுறதுலையோ அவங்கள்ட்ட நம்ம அவங்கள போய் பார்க்குறதுலையோ அதை மறக்க சொல்லலை. கம்ப்ளீட்டாக அவங்க வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு பைபிளில் சொல்லலை. பட் நம்மளோட பொசிஷன் என்னன்றதை கொஞ்சம் மறந்துட்டு நம்ம இப்போ என்ன எதிர்கொண்டிருக்கோம், இப்போ நம்ம தாயாக இருக்கிறோமா, நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப்பை கொடுக்கணும். நல்ல தாய், எங்கள் அம்மா எப்படி இருந்தாங்களோ, எப்படி நான் கம்ஃபர்டபுளாக என்ஜாய் பண்ணேன்னா, எங்கள் வீட்டில் போய் என்ஜாய் பண்ணி ஒரு ரிலாக்ஸ்டாக இருந்தேன். எங்கள் வீட்டில் இருக்கும்போது வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ ரொட்டீன் லைஃப்பில் இருந்தோம் கல்யாணம் ஆன பிறகு. ஆனால் அம்மா வீட்டுக்கு போகும்போது எவ்வளோ என்ஜாய் பண்ணேன், நிறைய மெமரிஸ் எனக்கு இருந்துச்சு. ஸோ அதே இதை வந்து என் பிள்ளைக்கும் நான் அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற தாட் வந்து நம்மளுக்கு வரணும். ஸோ அதுவுமே நம்மளுக்கு ஓவர் கம் பண்ண ஃப்யூச்சரை வந்து நம்ம அதிகமாக நம்ம அதை இது பண்ணி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றது நம்ம யோசிக்கணும். நம்ம பின்னாடியே நம்ம உட்காந்துக்கிட்டு அந்த பாஸ்டே நம்ம உட்காந்துட்டு இருந்தாலும் அது பிள்ளைகளுடைய லைஃப் வந்து நிறைய நேரம் அஃபெக்ட் ஆகும். நம்ம ஃபேமிலியே கெட்டுரு, நம்ம கல்யாணம் கெட்டி போகிறதே நம்மளுடைய குடும்பத்தை முதலாவது கெட்டுறதுக்கு தான் நம்ம போகிறோம். நம்ம பிள்ளைகளை நம்ம வளர்க்குறதுக்கு ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்துருக்க பொறுப்பு, அந்த பொறுப்பை நம்ம செய்யறதுக்கு தொடங்கணும். சில நேரங்கள் துக்கத்துக்குன்னு ஒரு நாட்கள் இருக்குது, அதை நம்ம அதை செய்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அது கடந்து போய் நம்ம அடுத்த நம்ம வீட்டை நம்ம எப்படி கெட்டணும் அப்படிங்கிறதையும் நம்ம ஸ்டார்ட் பண்ண தொடங்கிடணும், அப்படின்னா தான் அந்த மைண்ட் வந்து டைவர்ட் ஆகும்.
பண்ண தொடங்கணும்.
நம்ம பாஸ்ட்டை யோசித்துக்கிட்டே இருந்தோம்னா நிறைய நேரம் நம்ம மைண்டே நம்மளை ஒரு டிப்ரெஸ்டாக, நான் அப்படி வாழ்ந்தேன், நான் அப்படி செஞ்சேன், அதே தான் நிறைய நேரம் எங்கள் அம்மாவோட இருக்கும்போது இப்படி சந்தோஷமா இருந்துச்சு, அப்படி சந்தோ அப்படி பேசி, ஸோ இனிமேல் நான் எப்படி என் பிள்ளைய சந்தோஷமா வைக்க, நான் என் பிள்ளையோட எப்படி சந்தோஷமா இருக்க, என் கணவரோட இருக்கணும், அந்த மாதிரி ஒரு இதுக்குள்ள நம்ம வரணும். அதுக்கு ஆண்டவரோட ஹெல்ப்பை கேட்கணும். இதுலேருந்து நான் ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு எனக்கு பலன் தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் நிச்சயமாக அந்த பலனை கொடுப்பாரு.
சரி, பெண்கள் வந்து வீடு திரும்புறதை பற்றி கொஞ்சம் நல்லாவே பார்த்தோம். ஆண்களுக்கும் இந்த வீடு திரும்புதல் ஃபீலிங் உண்டா? அதை பெண்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதுவும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாயிண்ட் ஃபேமிலி கிடையாது. நிறைய மென் வந்து தனியாக போயிருக்காங்க, அப்ராடில் இருக்கிறாங்க. ஸோ அந்த இது இருக்கிறதுனால அவங்களும் திரும்ப வரணும்னு பார்ப்பாங்க. மதரோடைய குக்கிங் தான் மெயினாக நம்ம கேள்விப்பட்டதை பொறுத்த வரைக்கும். மதர் பண்ணுற என்ன இருந்தாலும் ஒய்ஃப் என்ன வெரைட்டியாக யூடியூப்பில் பார்த்து சமைச்சு கொடுத்தாலும் அந்த அம்மா அந்த கைப்பக்குவம் இல்லை அப்படின்ற ஒரு இது இருக்கும். ரெண்டாவது வேலை ப்ரெஷர் அவங்களுக்கு அதுலேருந்து வரும்போது மாமியார் வீட்டில் அவங்க இருக்கிறத விட அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறது ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. கொஞ்சம் இப்போ எப்படினாலும் மாமியார் வீட்டில் சரி மருமகன்ற அந்த ஒரு இதில் ஒரு இருக்கிற மாதிரி இருக்கும், ஃப்ரீயாக இருக்க மாட்டாங்க. பட் அவங்க அம்மா வீடுன்னு வரும்போது அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க பேசுகிறதுலேருந்து. ஸோ அது அவங்களுக்கும் தேவை. ஏன்னா இப்போ நம்ம வீட்டு வேலை வீடு இது அந்த ப்ரெஷர் நம்மளுக்கு இருந்து நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக அம்மா வீடு இருக்கணும்னு எதிர்பார்க்குற மாதிரி அவங்களும் அதே மாதிரி என்ன பண்ண தான் செய்வாங்க, எதிர்பார்க்க தான் செய்வாங்க. நம்ம அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். சரி அம்மா சமையல் நல்லா இருக்குனாலும் கொஞ்சம் க கஷ்டமாக தான் இருக்கும், இவ்வளோ கஷ்டப்பட்டு விதவிதமாக செஞ்சு கொடுத்துட்ருக்கேன் அதுங்கிறாங்களேன்னா கூட சரி அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க, அதனால நம்ம அதை அக்செப்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம அதை இருக்கணும். ரெண்டாவது அவங்களுக்கும் ப்ரெஷர் நிறைய ஒர்க்கில் நிறைய ப்ரெஷர் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்க்குறாங்கன்றதுல அதில் விட்டு கொடுக்குறதுல நம்மளுக்கும் அதில் எந்த தப்பும் கிடையாது. அவங்களுடைய மைண்ட் அவங்களுக்கும் மைண்டு அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க மைண்டும் ஸ்ட்ராங் ஆகணும், அவங்களுக்கு கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்னா அதில் நம்ம கொஞ்சம் அந்த டைம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு.
அப்புறம் இப்போ நிறையா பேரண்ட்ஸ் எங்ககிட்ட கம்ப்ளைண்ட்ஸ் சொல்கிறாங்க. பிள்ளைங்க வந்து ஃபாரினில் இருப்பாங்க அல்லது அடுத்த ஸ்டேட்டு அல்லது இங்கே வேறு ஊரில் இருப்பாங்க, லீவுக்கு தான் வருவாங்க. இப்படி ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ வர்றப்ப அந்த கேர்ள்ஸ் வந்து தான் வீட்டிலே ரொம்ப நாள் இருக்க ஆசைப்படுறாங்க. இங்கே வந்ததுக்கு கடமைக்கு ஒரு வந்த ரெண்டு நாள் அப்புறம் போகிறப்ப ரெண்டு நாள் அப்படி தலையை காட்டிட்டு ஏதோ வந்துட்டோம் இருந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. எங்கள் வீட்டில் இருக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு எங்கள் கூட அந்த பிள்ளைகள் இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், பேர பிள்ளைகளோட நாங்களும் இருக்க ஆசைப்படுறோம். ஆனால் அந்த பிள்ளைங்க வர இஷ்டமே பட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மருமகள்களுக்கு நீங்கள் என்ன அறிவுரை சொல்கிறீங்க?
அதான் அவங்க என்ன விரும்புகிறாங்க, அவங்களும் அதே மாதிரி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக இருக்கணும், இதெல்லாம் அவங்க யோசிக்கிற மாதிரி. அதே மாதிரி என் கணவருக்கும் தேவை, அவங்க அம்மா அப்பாவோட அவர் போய் இருக்கணும், நம்ம பிள்ளைகளை அங்கே போய் என்ஜாய் பண்ணணும், இது எல்லாமே அவங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா ஒரே மாம்சமாக இருக்கிறதுனால நம்ம என்ன விரும்புகிறோமோ அதே இது அவங்களும் தேவை அப்படிங்கிறத யோசிக்கும் போது இவங்க கொஞ்ச நாள் அங்கே கொஞ்ச நாள் இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் வராது. ரெண்டாவது பிள்ளைகளுக்கு வந்து ரெண்டு பேரண்ட்ஸுக்குமே அந்த பழக்கம் இருக்கணும். ரெண்டு பாட்டிமா தாத்தா நிறைய நேரம் நம்ம பார்க்கும்போது அம்மாவுடைய இதோட அந்த பேர பிள்ளைகள் ரொம்ப அட்டாச்சாக இருக்க ரொம்ப கன்னிங்காக சில விமன் வந்து விட்டுறாங்க. ஏன்னா அடுத்த இதோட அட்டாச்ட் ஆகாமையும் வைக்கிறதும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டு தாத்தா பாட்டிமாவும் ஏங்குவாங்க. ஏன்னா பேர பிள்ளைகள்னா ஒரு ஸ்டெப்பில் தான் எல்லாருமே இருப்பாங்க.
ஆமா. சேம் தான்.
ஆ சே அது எல்லாருக்குமே அது அப்படி தான் இருக்கும்.
ஆமா. ஆ ஆமா.
ஏன்னா அதனால அவங்க அங்கேயும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ரியலைஸ் பண்ணணும்.
ம், ம். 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 ம்.
அவங்களுக்கும் ஒரு எ தேவை, ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் தேவை.
ம். ம்.
அவங்களும் அங்கே கொஞ்சம் அ அவங்க மைண்டை ரினியூ பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் டைம் இருக்கிறது வந்து அந்த ரிலாக்ஸாக இருக்க டைம், அம்மாவோட ஸ்பெண்ட் பண்ணுற டைம், அதில் தான் மென்னும் என்ஜாய் பண்ணுவாங்க, விமனும் என்ஜாய் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ ரெண்டு பேருமே அதை பேசி வச்சு அதில் சே மா மாற்றி மாற்றி சேர்ந்து இருக்கிறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது.
ம். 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 ஆமா. இருக்கிறப்ப கொஞ்சம் அம்மா வீட்ல இருக்க மாரி கேர்ல்ஸுக்கு மாமியார் வீட்ல இருக்க கஷ்டம் தான்.
இருக்க கண்டிப்பாக முடியாது.
ஆமா.
அதே மாதிரி அவங்களும் இங்கே வந்து இருக்கிறதும் கஷ்டம்தான்.
ஆ. ஆமா.
ஸோ ஆனால் அதில் கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, இவளுக்காக நான் இருக்கிறேன், எனக்காக இருக்கிறேன், ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கும் போது அது பிரச்சனை இல்லாமல் போயிடும்.
ஆமா. ஆமா. ம். ம். ம், ம். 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 போயிரும். ஆமா. ஒரு அட்ஜஸ்ட்மென்ட் தானே! என்ன? ம், ம்.
அட்ஜஸ்ட்மெண்ட்டு அது ஒன்றும் ஒரு பெரிய ஒரு இஷ்யூ கிடையாது.
ஆமா.
அது ஒரு இஷ்யூவாக நினைக்கும் போது தான் நான் எப்படி வந்து நிற்பேன், எனக்கு இருக்கிறதே கொஞ்ச நாள், இந்த மாதிரி பேசாமல் சரி நீங்கள் என்ன உங்களுக்கு எனக்கு என்ன என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அதை நீங்களும் அனுபவிங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது ரொம்ப பிள்ளைகளுக்கும் எக்ஸ்போஷரு, தாத்தா பாட்டிமாவோட இந்த தாத்தா பாட்டிமா எப்படி இருக்காங்க, அவங்களும் நிறையா படிப்பாங்க.
ஆமா. ஆமா. ஆ, ஆ. ஆமா. ம். ம். ம், ம். பிள்ளைகளுக்கும் ஒரு எக்ஸ்போஷரு. அ, அ. ஆமா, ஆமா. இருப்பாங்க. ம். ம்.
இவங்க பாதி சொல்லிக் கொடுக்குறது, அந்த தாத்தா பாட்டிமா இன்னும் வேறு எது நிறையா சொல்லிக் கொடுப்பாங்க.
ம். ம்.
ஸோ பிள்ளைகளுக்குமே நிறையா ஒரு இது கிடைக்கும்.
ம். ம். கிடைக்கும். கரெக்ட்டு. அதனால கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும். அங்க கொஞ்சம் நமக்கு அன் அன்கம்ஃபர்டபுளா இருந்தாலும், சுடு சொல்கள் கேட்டாலும் பரவால்ல.
இரு கண்டிப்பாக இருக்கும்.
நம்ம ஹஸ்பண்டுக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும்.
நம்ம ஒரு நாள் எதுவும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுல என்ன இருக்குது, ஒரு வாரம்
இருந்துக்கிறணும். அப்படிங்கிற அந்த வீடு திரும்புதலோட சுகத்த நம்ம வந்து ஆண்களுக்கும் குடுக்கணும்.
என்ஜாய். ஆமாம், கண்டிப்பாக கொடுக்கணும்.
ம், ம். ஆமா. அதனால வீடு திரும்புதல்ங்கிறது பெண்களுக்கு மாத்திரம் இல்ல, ஆண்களுக்கும் உண்டு.
ஆண்களுக்கும் கண்டிப்பாக இருக்குது.
ஆமா. ம், ம்.
அதை நம்மளும் புரிஞ்சுக்கிடணும், அவங்களும் புரிஞ்சுக்கிடணும்.
ம், ம்.
ரெண்டு பேரும் புரியுதலில் தான் கண்டிப்பாக இருக்குது.
ஆமா. ஆமா.
ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணணும்.
சந்தோஷம் இருக்கு. ஆமா.
அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமா. ம், ம். ஆமா. ரொம்ப நல்லா சொன்னீங்க. ஏன்னா, நம்ம வந்து ஏதோ பெருசா இருந்தா தான் பிள்ளைகள் சந்தோஷப்படுவாங்க. அந்த சின்ன சின்ன அவ அந்த கதையில கூட வந்து தோசை சுடுறது அவளுக்கு ஒரு சந்தோஷத்த கொடுக்கு.
ம் ஆ அது ஒரு சந்தோஷம் இருக்குல்ல.
இந்த மாரி சின்ன சின்னதா we should live in the present.
நம்ம என்ஜ ஆமாம், அந்த ப்ரெசண்ட்டை என்ஜாய் பண்ண படிச்சிட்டாலே நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ. ம். ம். ஒரு சின்ன விஷயம் கூட நல்லாருக்கும். இப்ப வீடு திரும்புதல் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப சந்தோஷமானது. அத நம்ம என்ஜாய் பண்றோம். நாளைக்கு நம்ம பிள்ளைகளும் என்ஜாய் பண்ணணும்.
பிள்ளைகளுக்கும் கொடுக்கணும் கண்டிப்பாக.
அதுக்கு ஏற்ற மாரி நம்ம வீடு வந்து சந்தோஷமா, அ உறவுகளோட நம்ம வந்து அ சேர்ந்து ம்.
ம் ஒரு நம்ம வைக்கணும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில்.
ஆ.
மருமக அந்த ஒரு நாள் லீவில் டைம் வந்தாலும் நம்ம அவளுக்கும் ஒரு இதை கொடுக்கணும்னு இந்த சைடும் கொஞ்சம் யோசிக்கணும்.
ம். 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 ஆமா. யோசிக்கணும். அவளுக்கு ஒரு ம்.
அது மாதிரி மருமகன் வந்தாலும் இருக்கிற இதில் என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாம் சொல்லிடக்கூடாது. நம்மளும் அதெல்லாம் மறந்துட்டு எந்த இன்டர்ஃபியரும் பண்ணாமல் இருக்கிற நேரம் அந்த பிள்ளைகளை என்ஜாய் பண்ணிட்டு போகணும்னு சொல்லி பேரண்ட்ஸ் சைடும் கொஞ்சம் யோசித்துட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இருக்கட்டும்னு. ஆமா. ம். யோசிச்சுட்டாங்கன்னா ஆமா.
இன்னுமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆமா. எல்லாமே அடுத்தவங்கள நம்ம நெனச்சிட்டு அதுபடி பேசி நடந்தோம்னாலே உறவு சிக்கலே இருக்காது.
ம் ஆமாம், சிக்கல் எதுவுமே இருக்காது.
ம். ஓகே. நீங்க எங்க ஸ்டுடியோக்கு வந்தது ரொம்ப thanks.
Thank you.
ம்.
தோழியரே, கலந்துரையாடலை கேட்டீங்களா? உலக பிரகாரமான வீடு திரும்புதலை பற்றி பார்த்தோம். இன்னொரு வீடு திரும்புதல் நமக்கு இருக்குது, அதை பற்றி பேசுவோமா? நாம இந்த உலகத்துல சில வருஷங்கள் தங்கிட்டு போற விருந்தினர் தான். நமக்கு இது சொந்த வீடு இல்லை, நம்முடைய வீடு பரலோகம். யோவான் பதினாலு ரெண்டு மூணுல இயேசு கிறிஸ்து, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால பரலோகத்துக்குரியவங்க மாதிரியே நாம இந்த உலகத்துல வாழணும். இயேசு தம்முடைய சீஷர்களை பற்றி சொல்லும்போது, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்லன்னு யோவான் பதினேழு பதினாறுல சொல்றாரு. நாமும் இயேசுவின் சீஷர்கள் தான். நாமும் இந்த உலகத்தார் அல்ல. உலகத்தார் அல்லன்னா என்ன அர்த்தம்? நாம வாழும் முறை, நம்முடைய ப்ரையாரிட்டிஸ், வேல்யூஸ், மைண்ட் செட் இதெல்லாமே மற்றவங்க கிட்ட இருந்து வேறுபட்டு இருக்கணும். முதல்ல ப்ரையாரிட்டிஸை எடுத்துக்கிடுவோம். ப்ரையாரிட்டிஸ்னா முன்னுரிமை. நம்ம எல்லாருமே தேவனுடைய கிருபையால மன்னிக்கப்பட்ட மீட்கப்பட்ட பாவிகள். இதை மனசுல வச்சே நம்முடைய ப்ரையாரிட்டிஸை வச்சுக்கிறணும். நம்ம எதை செஞ்சாலும் தேவனுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நான் இப்படி பேசுனா, இப்படி செஞ்சா இதன் மூலம் தேவன் மகிமைப்படுவாரா? ஏன் மூலமா அவருடைய நாமம் மகிமைப்படுதா அல்லது தூஷிக்கப்படுதா? இப்படி கேட்டு ஒவ்வொரு வார்த்தையும் பேசணும், ஒவ்வொரு செயலையும் செய்யணும். ஆண்டவர் நமக்கு எத்தனையோ திறமைகளை கொடுத்திருக்கிறாரு. அதை நாம அவருக்காக உபயோகிக்கிறோமா? நம்முடைய நேரம், பணம், இது எல்லாத்துலயும் தேவனுக்கு எவ்வளவு ஒதுக்குறோம்? இது எல்லாத்தையும் நாம நமக்குள்ளே கேட்டு பார்த்து நம்முடைய ப்ரையாரிட்டிஸ் சரியா இருக்குதான்னு நம்மளை நாமே செக் பண்ணிக்கணும். அடுத்து வேல்யூஸ். வேல்யூஸ்னா என்ன? ஆவிக்குரிய மதிப்பீடு. நாம இந்த உலகத்துல நற்குணங்களோட நல்ல பண்புகளோட வாழணும். உயரிய குறிக்கோள்களை வச்சிருக்கணும். நல்லவைகளை நேசிச்சு நன்மை செஞ்சு தீமைகளை வெறுத்து ஒதுக்கணும். ஆண்டவர் இந்த உலகத்தை நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறதுக்காகத்தான் படைச்சிருக்காரு. அதனால நம்ம சந்தோஷமா இருக்கணும். நம்மை சுற்றி உள்ளவங்களையும் சந்தோஷமா வச்சிருக்கணும். கடைசியா மைண்ட் செட். நமக்கு இந்த உலகம் நிரந்தரம் இல்லை, பரலோக வாழ்க்கை தான் நமக்கு நிரந்தரம். இந்த வாழ்க்கை ஒரு ப்ரையாரிட்டி, ஒரு சாரி ஒரு ப்ரிப்பரேட்டரி கிரவுண்டு தான்.
நாம இந்த உலகத்துல வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா நாம இதோட ஒன்றி போயிடக்கூடாது. இயேசுவோட போதனைகளை கடைபிடிச்சு அவருடைய அன்பை பிரதிபலிக்கணும். இப்படிப்பட்ட தெளிவோட நாம வாழணும். இப்படி ஒரு வாழ்க்கைய நாம வாழ்ந்தோம்னா நாமும் வீடு திரும்பும் நாளை, அதாவது பரலோகம் திரும்பும் நாளை ஆவலோட எதிர்பார்த்து காத்திருப்போம். தாமரை இலை தன் மேல நீர் படாதவாறு தன்னை காத்துக்கிடுறது மாதிரி நாமும் நம்ம மேல இந்த உலக அசுத்தங்கள் கரைகள் படாதவாறு நம்மளை பாதுகாத்து பரலோக வாழ்க்கைய வாஞ்சிப்போம். வீடு திரும்புதல் ஒரு அற்புதமான அனுபவமா இருக்க போகுது. என்ன தோழிகளே, நீங்க வீடு திரும்புதலுக்கு ரெடியா இருக்கீங்களா? ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இனிமேல் ரெடியாகிக்கோங்க. மறுபடியும் சொல்லி முடிக்கிறேன், உங்க முன்னுரிமைகள், வேல்யூஸ், மைண்ட் செட்டை சரிப்படுத்திக்கோங்க. ஓகேயா? பார்க்கலாம். வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உடனே எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? பூஜ்ஜியம் நான்கு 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 ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு.
வீடு திரும்புதலை பத்தி பேசிட்டு பரலோக வீடு திரும்புதல் பத்தி விரிவா விளக்கமா சொன்னாங்க. உங்களோட உலக பிரகாரமான வீட்டுக்கு நீங்க திரும்பி போகும்போது எவ்வளவு எதிர்பார்ப்பு சந்தோஷத்தோட போறீங்களோ அதே சந்தோஷம் நீங்க பரலோக வீடு திரும்பும்போது இருக்குமா? அப்படி இல்லாட்டி உங்களை நீங்களே மாத்திக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. எந்த விஷயத்துல மாத்தணும், எப்படி மாத்தணும், உட்காந்து யோசிங்க. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி அவரோட வழிநடத்தலை கேளுங்க. அவர் உங்களை வழி நடத்துவாரு.